வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. பாப்பாவோட லஞ்ச் பேக் இன்றைக்கி என்னென்னு பார்த்துடலாங்களா? பாப்பாவுக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு நெய் ஊற்றி பருப்பு சாப்பாடு, பருப்பு சாம்பார் கொடுத்தேன். நெய் ஊற்றினா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. சாப்பிட்டுட்டு சூடாக இருந்தனால தான் அவங்க ஃபேஸ் கொஞ்சம் அப்படி மாறிடுச்சு. அவங்களுக்கு லஞ்ச் பேக்குக்கும் நெய் ஊற்றி பருப்பு சாம்பார் ஊற்றி பேக் பண்ணியாச்சு. அப்பளம் கேட்டாங்கன்னு சொல்லி இன்றைக்கி அப்பளமும் வச்சாச்சு. அது போக நட்ஸு, அப்புறமா இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து போன வாரத்தில் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனப்போ அழுதாங்க. இங்கே கோயில் வெளி பஸ் ஸ்டாண்டு கிட்டே போட்டிருந்தாங்கன்னு மாமா ஒரு 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு 10 பழம் வந்து வந்துச்சு. இந்த பழம் பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் சாப்பிட்றதுக்கு ராகி சேமியா பண்ணியிருந்தேன். அதோட மத்தியானம் சாப்பிட்றதுக்கும் கையோட பண்ணியாச்சு. சாப்பாடு சாம்பார், முருங்கைக்காயும் புடலங்காயும் போட்டு சாம்பார். பொரியலெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் இல்லை. அப்பளம் பொரிச்சேன், அதோட மாம்பழம் இருக்குது, 2 மட்டும் விட்டாச்சு. மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற காலையில் கொடுத்தாச்சு. சாப்பிட்டு 2 பேருமே வந்து பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு மாமாவோட ஃபேஸ் ஏன் அப்படி போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாமாவுக்கு வந்து நேற்று பூரி கொடுக்கும்போது ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா, இன்றைக்கி ஏன் ஃபேஸ் அப்படி இருந்தது அப்படின்னா, நல்லதெல்லாம் யாருக்குங்க பிடிக்கும், யாருக்குமே பிடிக்காது. அதே மாதிரி தான் மாமாவுக்கு ராகி சேமியானா கொஞ்சம் வந்து மூஞ்சி சுளிப்பாங்க. அதனால தான் மூஞ்சி இப்படி சுளிச்சிருந்தாங்க. பாப்பாவும் அதே மாதிரி தான் சாப்பிட மாட்டாங்க அதையே. ஆனால் நானும் அத்தை 2 பேருமே சாப்பிட்டுக்கோம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.